அப்ப இந்த பொண்ணு யாரு? ஏன் இந்த பொண்ணை ஏமாத்துறீங்க?
அதுக்கு முத நாள் எங்க இருந்தாருன்னு கேளுங்க மேம், திருப்பி கேளுங்க.
உங்ககிட்ட தானா?
அந்த பொண்ணுகிட்ட.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் SMT 360. நம்ம சேனலோட நோக்கம் மக்களை சிரிக்க வைக்கிறது மட்டுமே. நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
ரொம்ப சந்தோஷம், சிரிச்சுட்டு சொல்லு.
சந்தோஷம்னு சொல்ல மேம், அவருக்கு அதானே பிடிக்கும், ரெண்டு பொண்டாட்டி கூட வாழ்றது தான் பிடிக்கும்.
அது நடக்கவே நடக்காது.
என் எதிர ரெண்டு பாப்பா கை வச்சா என்ன தப்பா?
உண்மையா இருக்கே அவருக்கு?
இருக்கு மேடம்.
வினிதா, இன்னும் கேக்குறியா இல்ல கட் பண்ணவா?
இப்ப நான் உன் பக்கத்துல உட்காந்துக்கிட்டு நீ எனக்கு சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆல்ரெடி உனக்கு ஆள் இருக்கு.
ஓட விடவா கட் பண்ணவா? கட் பண்ணிடவா?
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி. மாட்டிக்கினாரு ஒருத்தர்.
இதாம்மா, இப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ்ட பேசுவியா? எவ்வளவு பொறுமையா கேட்டோம் அவள்கிட்ட.
குத்து விளக்கு குத்து விளக்கு சத்தியமான குடும்ப குத்து விளக்கு.
நீ என்னம்மா சொல்ற?
நான் சொல்லிட்டேன் மேடம், வாழ்ந்தா என் கூட வாழ் அப்படின்னு நான் சொல்லிட்டேன் மேடம்.
நீதான்ப்பா முடிவு எடுக்கணும். ரம்யா கிளியரா சொல்லிட்டா விட மாட்டேன்னு. உனக்கு ரெண்டு பேரோட வாழ்ந்தாலும் பரவாயில்லையா?
பரவாயில்ல மேம்.
சொப்பன சுந்தரி நான் தானே, நான் சொப்பன லோகத்தின் தேன் தானே.
உனக்குமா சட்டம் ஒத்துக்காதுமா?
அப்படியே நான் 1.5 வருஷத்துக்கு முன்னாடி நான் இவர் சொல்லியிருந்தாரு.
சட்டம் ஒத்துக்காது, ரெண்டு பேரோட வாழறது சட்டமே கிடையாது.
சரி, அப்பனா எனக்கு அந்த பொண்ணை டைவர்ஸ் கொடுத்துட்டு போக சொல்லுங்க மேம்.
நான் ஒரே அடா படம், அம்மா மூஞ்சி ஓட்ட படம், ஒரு பழைய படம், என்ன கண்ணு விடும் என் கூட தான்.